செய்கிறேன்னு சொன்னால் ரெண்டு கிலோ அரிசிக்கு நாலு கிலோ கோழி, ரெண்டு கிலோ வெங்காயம், கால் கிலோ பச்சை மிளகாய், இருபது முட்டை, மற்ற தூள், உப்பு, புளி, அதுகள் தேவையான ரைட், ஓகே, அதான் மெத்தட்.
வெங்காயம் தேவையான அளவு போடலாம்.
இந்த எல்லாம் கோழிப்புக்கை ரெடி ஆகுது. முட்டையெல்லாம் அவியுது போட்டு அந்த அரிசிகளோட சேர்ந்து முட்டையும் ஒரு வித்தியாசமான ஒரு
வக்கி வச்சுட்டு சேர்க்கிறோம் என்னென்னா அது கொஞ்சம்
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நெல்லியடியில் நிற்கிறோம். இந்த நெல்லியடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து வடமராட்சி ஸ்பெஷல் கோழிப்புக்கை ஒன்று செய்து சாப்பிட போகிறோம். அந்த காணொலியை தான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேறு உங்கள் காணொலிக்குள் செல்லலாம்.
இது வந்து ரச்சிக்கு தூள் சேர்க்கிறோம். தூளும் உப்பும் அளவான உப்பும் முதலுக்கே சேர்த்து வச்சா ரச்சியில் வந்து காரம் சேர்ந்துடும். தூள் உப்பு அதில் வந்து பிறகு நாங்கள் சமையலோடு சேர்த்து போடலாம். இப்போ இதுக்கு மட்டும் கொஞ்சம் அளவாக சேர்த்துருக்கிறோம்.
மிக்ஸ் பண்ணி வச்ச இறைச்சி, இங்கே அரிசி இருக்குது, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இந்த முட்டை இருக்குது, எல்லா சாமானுமே ரெடியாக இருக்குது. இந்த கோழி புக்கைக்கு அடுப்பு மூட்டுப்படுது. இந்த பொங்கல் பானை வச்சாச்சு. Right, okay. நார்மலாக ஒரு கோழி புக்கை செய்கிறேன்டா எவ்வளோ எவ்வளோ அளவில் என்னென்ன மாதிரி செய்யணுன்றத சொல்லுவோம்.
இது வந்து பச்சை அரிசி வாங்கியிருக்கிறோம். ரெண்டு கிலோ பச்சை அரிசிக்கு நாலு கிலோ கோழி.
ஆ,
இதால் வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கிலோ அரிசின்னு சொன்னால் ரெண்டு கிலோ வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் அளவாக இருக்குது.
சின்ன வெங்காயம்,
ஒரு கால் கிலோ பச்சை மிளகாய்.
ஆ
இதால் முட்டை இருக்குது. முட்டை வந்து நாங்கள் கடைசியாக விடுவோம், இறக்க விடுவோம்.
ஆ இறக்கிங்க. ரெண்டு கிலோ அரிசி நாலு கிலோ கோழிக்கு எத்தனை முட்டை போடணும்?
ஒரு இருபது முட்டை சரியாக இருக்குது.
இருபது முட்டை. ஆ
அடுத்தது தூள் இருக்குது, உப்பு இருக்குது, தேசிக்காய் இருக்குது, மிளகு தூள் இருக்குது.
ஆ ஆ மிளகு,
இது என்னென்னு சொன்னால் இஞ்சியும் உள்ளியும் ஓ மிக்ஸ் ஆக்கி வச்சுருக்கோம்.
இஞ்சி பூ இடித்து வச்சிருக்கீங்க. ஆ, தேங்காய் பால் இந்த மாதிரி தேவையாண்டா விடலாமோ?
தேங்காய் பால் ஒரு தேங்காய் சரியாக இருக்கும்.
ஆ,
விட்டுட்டு கடைசியாக தேங்காய் பால் விட்டு தான் இறக்குவோம்.
இப்போ சாதாரணமாக செய்கிறேன்னு சொன்னால் ரெண்டு கிலோ அரிசிக்கு நாலு கிலோ கோழி, ரெண்டு கிலோ வெங்காயம், கால் கிலோ பச்சை மிளகாய், இருபது முட்டை, மற்ற தூள், உப்பு, புளி, அதுகள் தேவையான அளவு.
வெங்காயம் தேவையான அளவு போடலாம்.
ரைட், ஓகே, அதான் மெத்தட். கோழி புக்கைக்கு இப்போ அரிசி போடுறோம். அரிசி அவிஞ்சிட்டு கோழி போட போகிறோம். அரிசியோட கோழியும் போடுறோம். அரிசி கோழி இப்போ சேர்ந்து அவியுது. அரிசி கோழி இல்லாமல் அவிஞ்சிட்டு இப்போ சின்ன வெங்காயம் போடுறோம்.
போடுறோம்.
பச்சை மிளகாய்.
முதல் முதல் வெங்காயம் போட்டுனாங்க, பிறகு வெங்காயம் போடுறோம் என்னென்னு சொன்னால் முதல் போட்ட வெங்காயம் கரைஞ்சிடும். இது வந்து முழுசாக எங்களுக்கு ஒரு இதுக்கு கடி போடும்.
ஏன் சின்ன வெங்காயத்தை முழுசா பொரியல் வெட்டி போடலாம் தானே?
இது முழுசாக போட்டால் தான் கொஞ்சம் அதில் க அதில் காரம் நின்று பிடிக்கும்.
காரணம்
எங்களுக்கு ஒவ்வொரு வாய்க்கும் கடி போட அதில் டேஸ்ட் தனியாக இருக்குது.
முழுசாக போட்ட மாட்டேன் சாப்பிடக்கு வாய்க்கில் வந்து
சாப்பிடக்குள்ள வாய்க்கில் ஒவ்வொரு வாய்க்கும் ஒன்று பேர நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? ரைட்
இது நாங்கள் அரைச்சி வச்சிருந்த உள்ளியும் இஞ்சியும்.
ரைட்.
அடுத்ததாக எங்களை அளவாக தூளை போடுவோம். அந்த கலர் வராதபடியாக இன்னும் கொஞ்சம் தூள் சேர்ப்போம். இது வந்து மிளகு தூள் உரைப்புக்காக போடுறோம். தூள் இந்த வெயில் நேரம் மிளகு நல்லது, அதுக்காக மிளகு தூள் சேர்க்கிறோம் உரைப்புக்கு.
உப்பு,
கடைசியாக பாலை விடுறோம், தேங்காய் பால்.
தேங்காய் பால்,
அரிசி அவிய வைக்கிறோம்.
ஆ
அரிசி அவிஞ்சா பிறகு ரஜ்ஜியை போட்டு ரஜ்ஜி அவிஞ்சோண்டு வரைக்குள்ள சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி தூள், இஞ்சி பேஸ்ட் எடுத்து நாங்கள் வச்சினோம். அது அடுத்ததாக பாலை விட்டு வச்சுருக்கிறோம்.
மிளகாத்தூள், மிளகு
மிளகா மிளகாத்தூள், உப்பு எல்லாம் தேவையான அளவு போட்டிருக்கிறோம். இனியும் கொஞ்ச நேரத்தில் அது தானாக அவிஞ்சிடும். அதுக்கு பிறகு முட்டையை விட்டுட்டு இறக்க சரியாக இருக்கும்.
திறக்க வேண்டியது. தேங்காய் பால் விடாட்டிக்கு இந்த உரைப்பு கூட வேறு இருக்கும், என்ன
தேங்காய் தேங்காய் பால் விட்டால் அது ஒரு தனி வாசம் ஒன்று இருக்குது, டேஸ்ட் ஒன்று இருக்குது.
டேஸ்ட் கொண்டு வரும். அதுக்காண்டி தான் போடுறது.
ஓ அது சேர்ந்து அவியும் இல்லை, தூள் வந்து சேர்ந்து அவிஞ்சு கொடுக்கும். அதற்காக
முட்டை முட்டை என்னத்துக்காண்டி வர்ற நீங்கள்?
முட்டை வந்து முட்டை நல்ல சத்து இருக்குது, அதை விட ஒரு வாசம் ஒன்று வரும்.
ஆ ஆ
கோழிப்புக்கா வந்து இறுக்கமாக முட்டை விட்டால் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும்.
இறுக்கமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ முட்டை விடுறோம். எத்தனை முட்டை?
இதில் இருபது முட்டை இருக்குது.
ஆ நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, அவிஞ்சாலும் சின்ன வெங்காயம் முழுசா தான் இருக்கு. என்ன
சின்ன வெங்காயம் அதுக்காக தான் முழுசாக போடுறது. வெட்டி விட்டால் கரைஞ்சி போகும் வெங்காயம்.
கரைஞ்சி விடும். என்ன முட்டையோடையும் அப்புறம் கொஞ்சம் தூள் சேர்த்துக்கிறீங்க கூட. என்ன
முட்டையிலேயும் உப்பும் தூளும் முட்டைக்கு சேர்த்து நாங்கள் என்னென்னா அது
அதுக்கு முறை கொஞ்சம் காரம் தேவையில்லை.
காரம் தேவை இல்லைன்னு சொன்னால் அந்த முட்டை வெள்ளை வெள்ளையாக அப்படியே தெரியும் இல்லை.
ஓ இப்போவே இந்த பார்த்தீங்கன்னா முட்டை அவியுது பார்த்தீங்களா? இந்த எல்லாம் கோழிப்புக்கை ரெடி ஆகுது. முட்டையெல்லாம் அவியுது போட்டு அந்த அரிசிகளோட சேர்ந்து முட்டையும் ஒரு வித்தியாசமான ஒரு ஹாஃப் ஆயில் மாதிரி அவியுது.
முட்டை வந்து இந்த ஹீட்லேயே அவிஞ்சிடும். இனி நாங்கள் இறக்கலாம்.
ஆ இறக்கலாம் என்ன?
இறக்கி வச்சா
ஆற இன்னும் இதாக இருக்கும் என்ன?
ஆற இறுகிடும். இறக்கிட்டு நாங்கள் கடைசியாக ரச்சி பட்டத்தூளை போடுவோம்.
ஆ எல்லாம் ரெடி, கோழிப்புக்கை ரெடி, இறக்கியாச்சு.
இப்போ கடைசியாக வந்து ரச்சி சரக்கு தூள் கொஞ்சம் சேர்க்கிறோம். ரக்கி வச்சுட்டு சேர்க்கிறோம். என்னென்னா அது கொஞ்சம் ரச்சி சரக்கு வந்து இந்த முட்டைகள்கிட்ட வெடுக்கு, முட்டை வெடுக்கு இல்லையா, அது முட்டை வாசம். ரச்சி சரக்கு ஒரு வாசத்தை கொடுக்கும். இது சேர்ந்துடும். இப்போ கொஞ்சம் ஆற விட்டுட்டு நாங்கள் தேசி புளியை விட்டுட்டு சாப்பிட எடுக்கலாம்.
தேசி புளி விடுறோமா? ரைட், தேசி புளி விட்டு கிளறப்படுது. இப்போ அந்த வாசமே வருது என்ன கோழிப்புக்கை இந்த வாசம் தேசி புளி விட்டா சுட சுட ஆவி பறக்க கோழிப்புக்கை. ரைட், இலையில போடுங்க. ரைட், இலையில போடுங்க. ரைட், ஓகே. சுட சுட வாழை இலையில கோழிப்புக்கை. ரைட், ஆ இப்போ என்ன
ஹலோ.
வேறு லெவல் என்ன?
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.